அப்புறம் மிஸ்டர் அறிவு, பவித்ரா இந்த கம்பெனில ஜிஎம்மா வேலை பார்த்தாங்கல்ல?
மேடம்,
அவங்களுக்கே இப்ப எங்க வேலை இல்ல. அவங்களுக்கே இங்க வேலை இல்லைன்றப்ப அவங்க பிரதரான உங்களுக்கு தொடர்ந்து இந்த கம்பெனில வேலை கிடைக்கும் அப்படின்னு எந்த நம்பிக்கையில வந்தீங்க? மிஸ்டர், உங்களுடைய போஸ்டிங்க கிழிச்சாச்சு. ஜோடியா வீட்டுக்கு போய் சேருங்க.
நான் என்னங்க தப்பு பண்ணேன்?
பவித்ராவுக்கு அண்ணனா பிறந்தீங்கல்ல, அதான் நீங்க பண்ண பெரிய தப்பு.
இது என்னங்க வம்பா இருக்கு? சமாதானம் பேச வந்தவங்கள வேலையை விட்டு அனுப்புறேன்னு சொல்றீங்க.
இது முதலாளியோட உத்தரவு, கேட்டுட்டு போக வேண்டியதுதானே? உங்க புருஷனுக்கு அவருடைய திறமைக்கா வேலை கிடைச்சது? பவித்ராவோட அண்ணங்கிற அங்கீகாரத்துல தானே வேலை கிடைச்சது. இப்போ அதனாலையும் வேலையும் போயிடுச்சு. வேலை கிடைச்சப்போ சந்தோஷமா ஏத்துக்கிட்டீங்கல்ல, இப்போ துக்கமா இருந்தாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வேணா தேவ தம்பி கிட்ட பேசுறேன்.
ஏமா, உங்களுக்கெல்லாம் ஒரு தடவை சொன்ன புரியாதா? ஏற்கனவே உங்க பவித்ராவால எங்க பாஸ் ஏகப்பட்ட பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு டென்ஷன்ல இருக்காரு. உங்ககிட்ட நேரடியா சொல்ல முடியலன்னு என்கிட்ட சொல்லி சொல்ல சொன்னாரு. நானும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். கிளம்புங்க. அட என்ன ரெண்டு பேரும் என்னன்னு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க. ஏங்க எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றது, ஆபீஸ் டைமை வீணடிக்காதீங்க, கிளம்புங்க. அப்பா.
என்ன வாய் பாரு, இவன் ஒரு பெரிய தொல்லை. ச்சே.
என்ன மாதவி மேடம், அழகா பிளான் போட்டு ஒவ்வொரு ஆளாக கழட்டி விட்டுட்டீங்க போல.
இல்லையே, இன்னும் ஒரு பெருச்சாளி மிச்சம் இருக்கே.
ஒருத்தரா? யாரு?
அரடி அல்லக்கை நீதான்.
அப்படியா? பார்க்கலாம் பார்க்கலாம், நீ அப்படி என்னதான் பண்றேன்னு பார்க்கலாம்.
பாப்போம்.
மாதவி, நீ தேவோட ஈகோவை தூண்டி பவித்ரா மேடத்தை பழி வாங்குறது மட்டும் இல்ல, தேவோட லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது மாதவி. உன் சுயரூபம் என்னன்னு தேவுக்கு புரிய வரும். அப்போ உன்னோட கதி என்ன ஆகுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன பஞ்சு, நான் தேவ் மாமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா என்னுடைய சுயரூபம்.
செம காமெடி சொல்லு.
இத பார், அவருக்கு இப்பவே தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அவர் எனக்கு சப்போர்ட் பண்றாரு, என்னை முழுசா நம்புறாரு, நான் சொல்றத கேட்கவும் செய்யறாரு. நான் அவர்கிட்ட மாட்டி என் கதி என்ன கதி ஆகுமோன்னு நீ வீணா கற்பனை பண்ணாத.
ஐயோ இல்லம்மா தங்கச்சி, நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேமா. நான் அவன் மேலதான் பயப்படுறேன், உன் மேல எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனா நல்லா நடிக்கிறேம்மா. இப்படியே போய் படத்துல நடிச்சேன்னு வச்சுக்கேன், அப்படியே தூக்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க ஆஸ்கர் அவார்டு. ஆமா,
இவர் தான் அதுக்கு நாமினேஷன் கொடுக்க போறாரு.
<laughs> இங்க பாரு மாதவி, உன்னை நான் தேவுக்கிட்ட கையும் களவுமா மாட்டி விட போறேன். அன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி. ஆனா அது வரைக்கும் நீ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கோனா. ஆ <laughs> வரட்டா? ம்.
போடா அரை அடி ஸ்டூலு. இவன் சொல்லி கொடுத்ததான் தேவ் அப்படியே கேட்டு போறாரு. தேவ எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கணுமோ அப்படியெல்லாம் ஆட்டி வைப்பேன். ஆனானப்பட்ட பவித்ராவையே தேவ் கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். எனக்கு நீ எல்லாம் ஏமாத்திரம். கூடிய சீக்கிரம் உன்னையும் தேவ் கிட்ட இருந்து பிரிச்சு ஓட ஓட விரட்டி அடிக்கிறேன் பாரு.
அம்மா, அம்மா,
ஐயா வாங்கய்யா, உட்காருங்கய்யா.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. சம்மந்தி அம்மா.
ஆ இருக்காங்கய்யா, கூப்பிடுறேன், உட்காருங்கய்யா.
ஆ,
அம்மா, அம்மா, சம்மந்தி ஐயா வந்திருக்காங்க.
என்னம்மா? அப்படியா? ஆ வரேன். வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
வாங்க உட்காருங்க, வாங்க
பரவாயில்லம்மா.
உட்காருங்க.
பவித்ரா எப்படி இருக்கா?
ஆ, இருக்கா.
வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டதா தேவ் சொன்னா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா பவி மேல நான் எந்த தப்பும் சொல்ல மாட்டேன். எல்லா தப்பும் என் பேரு மேலதான் இருக்கு. நானும் அவன்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவன் என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். உண்மையை சொல்லணும்னா என் பேச்சு அவன்கிட்ட எடுபடவே இல்லை.
அம்மா, நீங்களே இப்படி நம்பிக்கை இழந்து பேசினா எப்படி? ஒப்பு தாம்பூலம் முடிஞ்சு கல்யாணம் முடிவாகி அந்த கல்யாணம் நின்று போனா அது ஒரு பொண்ணோட வாழ்க்கையை தானம்மா பாதிக்கும். பல போராட்டத்துக்கு அப்புறம் பவிக்கு முடிவான கல்யாணம் ஒரு பெரிய ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் பேசியிருக்கோங்கிறத விட ஒரு நல்ல பையனுக்கு என் பொண்ணை கொடுக்க போறோம்னு மனசு பூரிச்சு போயிருந்தேம்மா. நல்ல குடும்பத்துல வாழ போறான்னு சந்தோஷப்பட்டேன். அம்மா, நானும் பவியும் என்னைக்குமே பணத்தை பெருசா நினைக்கிறவங்க கிடையாதும்மா. என் மகளுக்கு அமைய இருந்த நல்ல வாழ்க்கை, நல்ல வரன் தட்டி போயிடக்கூடாதுன்னு தான் இப்பவும் துடிக்கிறேன். என் மகளுக்கு அமைய இருந்த நல்ல வாழ்க்கை, நல்ல வரன் தட்டி போயிடக்கூடாதுன்னு தான் இப்பவும் துடிக்கிறேன். ஆனா நான் என்ன செய்ய முடியும்? என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குல்ல. அழகு அறிவு எல்லாம் இருந்தும் கூட நஞ்சா இந்த பிடிவாத குணமும் இருக்கே. பவி கிட்ட மாப்பிள்ள நீ என்ன அவமானப்படுத்திட்ட, மன்னிப்பு கேளுன்னாராம். என்ன இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கறதுல இவன் என்ன குறைஞ்சா போயிட போறா? மாட்டேன்னு ஒத்த கால நின்னுகிட்டு இருக்கா. வேலையே வேண்டான்னுட்டு வந்துட்டா. பொண்ணு கல்யாணம் நின்னு போச்சுன்னா நான் தான் கிடந்து தவிக்கணும். அவ அதை பத்தி துளி கூட கவலைப்படுற மாதிரியே தெரியல. நானும் அவகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேம்மா, அவ கேட்கவே மாட்டேங்கிறாம்மா. அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
எல்லாமே உங்க கையில தாம்மா இருக்கு.
பவித்ரா தான் இந்த வீட்டு மருமகளா வரணும்னு நான் இப்பவும் அந்த நம்பிக்கையோட தான் இருக்கேன். ஆனா என் பேரன், சரி அவன் வரட்டும், மறுபடியும் நான் அவன்கிட்ட பேசி பாக்குறேன். எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைப்போம்.
நல்லதும்மா, அந்த நம்பிக்கையோட கிளம்புறேன். உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல பதிலை எதிர்பார்க்கறேன். வரேம்மா.
அது சமந்தி,
சொல்லுங்கம்மா.
ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். அதை கேட்டு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது.
பரவாயில்ல, சொல்லுங்கம்மா.
எதுனாலும் பவித்ரா பாண்டியனோட தான் கலந்து பேசுவா போல இருக்கு. பாண்டிச்சேரிக்கு போயிருந்தப்ப கூட அவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. இப்ப வேலை விட்டதுக்கு அப்புறமும் கூட அவரை தனியா சந்திச்சு பேசியிருக்கா. நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது இந்த விஷயம் ஒரு முள்ளா உறுத்தக்கூடாது இல்லையா? நான் பவிய பத்தி தப்பா எதுவும் சொல்ல வரல. அவளை தப்பாவும் நினைக்கல. பவி பாண்டியன் கிட்ட அப்படி பேசுறது கூட தேவ் பவி பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாக அது ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. நாம எப்படி அவங்கள சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்க தான் போறோம். நாளைக்கு அவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்றப்ப இந்த விஷயம் அவங்களுக்குள்ள பிரச்சனையா வந்துடக்கூடாது இல்ல? அதனாலதான் நான் சொல்றேன்.
அத பத்தி மாப்பிள்ளை உங்ககிட்ட ஏதாவது சொன்னாராமா?
அவன் வாய் விட்டு எதுவும் சொல்லல. ஆனா ஒரு ஆம்பளையோட மனசு எப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? நாமளும் தினம் தினம் எவ்வளவோ சம்பவங்களை பாக்குறோம். அந்த அனுபவத்துல சொல்றேன். நீங்க அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. நான் இப்படியெல்லாம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
சரிம்மா, நானும் இதை பத்தி பவிக்கிட்ட பேசுறேம்மா. வரேம்மா.
வாங்க.
எங்கப்பா போயிட்டு வரீங்க?
அது கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா. அம்மாடி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாம்மா.
ம்.
பவித்ரா, தண்ணி தானே? இந்தா, இது சுடுதண்ணி தாமா.
ம். ம்.
ஐயோ ஐயோ, எல்லாம் போச்சே, எல்லாம் போச்சே. நான் கண்ட கனவெல்லாம் வீணா போச்சே. இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னே தெரியலையே. எங்க பொழப்பு என்ன ஆகுறது? ஒரு பொண்ண வேற பெத்து வச்சிருக்கேனே.
என்னடி வந்ததும் போச்சு போச்சுன்னு புலம்பிட்டே இருக்க?
ஐயோ அம்மா, எல்லாமே போச்சுமா, நாசமா போச்சு.
ஏய், என்னன்னு தான் சொல்லி தொலையேன்.
அம்மா, தேவ் கம்பெனில இருந்து இவர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்கம்மா.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, பவியால இவர் வேலையும் போச்சுமா. அம்மா, நானும் இவரும் தேவ் தம்பியை சமாதானப்படுத்தலான்னு அவர் ஆபீஸ்க்கு போயிருந்தோம். அவர் என்னடானா தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு. பவி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணுமா. நாங்களும் எவ்வளவோ சமாதானம் சொல்லி பார்த்தோம். ஆனா அவர் எதையுமே காதுல வாங்கிக்கவே இல்ல. அப்புறம் மாதவி எங்களை தனியா கூப்பிட்டு தேவ் அவரை வேலையை விட்டு அனுப்பிட்டதா எங்க கிட்ட சொன்னா. அதையே நீ சொல்றேன்னு கேட்டா இனிமே தேவ்க்கு எல்லாமே நான் தான் சொல்றா. தேவ் அவரை வேலையை விட்டு அனுப்பிட்டதா எங்க கிட்ட சொன்னா. அதையே நீ சொல்றேன்னு கேட்டா இனிமே தேவ்க்கு எல்லாமே நான் தான் சொல்றா.
நீங்க எதுக்காக தேவ பார்க்க போனீங்க? நான் உங்களை போக சொன்னேனா? எல்லாம் முடிஞ்சு போச்சு நான் முடிவு பண்ண பின்னாடி ஏன் விஷயத்துல தலையிட நீங்க யாரு?
நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு நாங்க போனோம், அது தப்பா?
நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சு போனீங்களா இல்ல நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு போனீங்களா?
எல்லாரோட நல்லதுக்கு தான் போனது. இப்ப இவர் வேலை போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட பிடிவாதம்.
ஏன் பிடிவாதம் ஏன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அதனால அண்ணனுக்கு வேலை போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அண்ணனை தேவ் கம்பெனில வேலையில சேருங்கன்னு நானா சொன்னேன்? நீங்களா கேட்டு கேட்டு வேலைக்கு சேர்த்து விட்டீங்க. அதனால பழைய வேலையும் காலி பண்ணீங்க. இப்ப தேவ் கம்பெனில வேலை போனதும் எதுக்காக என்ன கேக்குறீங்க?
என்ன பவி பேசுற? உன்னால தானே மாப்பிள்ளைக்கு வேலை போச்சு. மாப்பிள்ளை வேலைக்கு போய் சம்பாதிக்கலைன்னா என் பொண்ணு தானே கஷ்டப்படுவா.
உங்க பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என் பொண்ணு பாரத்தை சுமக்கணுமா?
என்ன பெரிய பாரம்? ஒரே ஒரு வார்த்தை மன்னிப்பு. அத தேவகிட்ட சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லியிருந்தா உங்க பொண்ணு மட்டும் இல்ல, எல்லாரும் நல்லா இருப்போம்.
மன்னிப்பு கேட்கணுமா இல்லையாங்கிறத நீங்க சொல்லக்கூடாதுமா. அதை என் பொண்ணு முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
இவ எப்படி மன்னிப்பு கேப்பா? இவதான் வீம்பு பிடிச்சுக்கிட்டு இருக்கால்ல. அவளால என் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் பாதிக்கப்படுறாங்க.
இவன் உங்களுக்கு மாப்பிள்ளைன்னா எனக்கு புள்ள, பவியோட அண்ணன். எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன அப்படி பெருசா வந்துடுச்சு? என்ன பண்றது, எல்லாம் எங்க தலையெழுத்து. இவன் ஒழுங்கா இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்குமா? இல்ல நீங்களாம் இப்படி இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? பொண்டாட்டி முந்தானைய புடிச்சு சுத்திக்கிட்டே இருந்தா நாங்க இதெல்லாம் கேட்டுத்தானே ஆகணும்.
பா,
என்னடா அப்பா, தேவ பார்த்து பேசுங்கன்னு நானும் பவியா சொன்னோம். உன்னை யாரு அங்க போக சொன்னது? உன் மாமியார் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி, உன் பொண்டாட்டி அதை உன்கிட்ட சொல்லி நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க. இப்போ எல்லாத்துக்கும் காரணம் என் பொண்ணுதான்னு சொல்லி லபோதிபோன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க. டேய், உன் தங்கச்சியோட மனநிலை என்ன, அவளோட வேதனை என்ன, உணர்வுகள் என்னன்னு ஒரு அண்ணனா நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா?
பவியை பற்றி கவலைப்பட்டதுனால தானேப்பா தேவை பார்த்து பேச போனோம்.
அவர்தான் இவளை மன்னிப்பு கேட்க சொல்றாருடா. சொல்லுடா, உண்மையிலேயே தப்பு யார் மேலடா இருக்கு?
என் தங்கச்சியை மன்னிப்பு கேட்க சொல்ற அவர்கிட்ட இனிமே வேலை பார்க்க மாட்டேன்னு நீ தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கணும். இவன் மேல உனக்கு பாசம் இருக்கு, எதையும் செய்வேன்னு நான் பெருமைப்பட்டிருப்பேன்டா. ஆனா நீ என்னடா பண்ண? என்ன பண்ண? உன் பொண்டாட்டி பவியால வேலை போச்சுன்னு ஒப்பாரி வைக்கிறா. உன் மாமியாரு அதுக்கு ஒத்து உதறாங்க. நீ என்னடான்னா திருவிழால காணாம போன மாதிரி திரு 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 திருட்டு பைய மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க. இந்த வேலை போனா போகுது, வேற ஒரு வேலையை தேடிக்கிட்டு இந்த குடும்பத்தையும் பவியோட கல்யாணத்தையும் பார்த்துப்பேன்னு சொல்லியிருந்தேன்னா நீ என் புள்ளதான்னு பூரிச்சு போயிருப்பேன்டா. ஆனா நீ உன் பொண்டாட்டிய பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. உன் கல்யாணம் நின்னு போச்சுன்னா இவங்கெல்லாம் கவலைப்படுறாங்க. கல்யாணம் நடந்திருந்தா கிடைக்க வேண்டிய ஆதாயம் அத்தனையும் கை நழுவி போச்சேன்னு கவலைப்படுறாங்க.
மாமா, எங்களை நீங்க ரொம்ப தான் மட்டம் தட்டி பேசுறீங்க. என்னங்க மாமா இப்படி பேசிட்டு இருக்காரு, நீங்க கை கட்டி பாத்துட்டே இருக்கீங்க.
அவனை என்னம்மா பண்ண சொல்ற? நான் சொல்றதுல உண்மை இருக்கு. அதனால தான் பதில் பேச முடியாம வாயடிச்சு போய் நிக்கிறான். எங்க உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கல்யாணம் நின்னு போக கூடாதுன்னு நீங்க எல்லாமா கவலைப்பட்டீங்க? இல்ல இல்ல, இத பாருங்க, எனக்கு தேவையும் பவையையும் சமாதானப்படுத்தி அவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு தான் இப்பவும் நினைக்கிறேன். ஆனா அதுக்காக என் பொண்ணு யாரு காலையும் மண்டி போட்டு வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது.